வெம்மணி வீரா குரூப் சீனிவாசன் சீரியல் சார்பாக அந்த மாடு புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி வினோத் ராம் மாடுப்பான். வெம்மணி வீரா குரு சீனிவாசன் சீராளர் வழங்கும் ரொக்க பரிசு. புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி வினோத் ராம் மாடுப்பான். முனி ஒருத்தர் மட்டும். இப்ப கடைசி அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. ஒரு டைம்ல வேகமா ஓட்டிடுவாங்க. வெம்மணி சீராளன் சார்பாக வீரா குரூப் வழங்கும் ரொக்க பரிசு. புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி வினோத் ராம் மாடு முனிப்பா. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அண்ணன் விழாப்பட்டி சிவா வழங்கும் ஒரு பட்டு சேலை. கிராமத்து சார்பு அந்த மாடு விளையாண்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள் உண்டு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் எல்லாம் மேல டைம் பாரு. அழகுடா அழகுடா. ஏய் மண்ணலி போடாத பரிசு, மண்ணலி போடாது நல்ல பரிசு விட்டு தம்பி. மண்ணலி போடாத நல்ல பரிசு இருக்கு, மண்ணலி போடாத. கிராமத்து சிறப்பு அண்டாவும் பட்டு சேலை வாங்கிட்டு போக பிரதர். மாடு வெற்றி பெற்றது.